வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேயர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது தனுசு லக்கணம். இந்த தனுசு லக்கணக்காரங்களுக்கு திருமணம் பந்தம் பார்க்குறோன்னு வைங்க. இந்த திருமண பந்தம் பார்க்கும் பொழுது இப்போ தனுசு லக்கணத்துக்கு சப்தமாதிபதி யாரு? ஏழாவது இடம் மிதுனம். அப்போ புதன். அந்த 7 கூடையவனாகவும் 10 கூடையவனாகவும் தனுசு லக்கணத்துக்கு அந்த புதன் வருவார். அப்பொழுது கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு அவர் ஆளாவார். அப்பேற்பட்ட அந்த புதன் 4ஆம் இடத்துல நீசமாவார். அப்ப 4ல தனிச்சிருக்கா, 7ல தனிச்சிருக்கா, 10ல தனிச்சிருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதன் பின்னர் இந்த 4 7 10ல தனிச்சு இருந்தாலே தார தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த புதன் தனுசு லக்கணத்திற்கு மறைந்திருந்தால் நிறைந்த பலனை கொடுக்கும். அப்பொழுது லக்கணத்துக்கு 6 8 12 அல்லது லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல இந்த ஸ்தான பலத்தில் மறைந்து அந்த புதன் சுக்கிரனோட பின்னப்பட்டு சனியால் பார்க்கப்பட்டு இந்த செவ்வாயினுடைய பார்வையும் இந்த குருவோட பார்வையும் அந்த புதனுக்கு விழக்கூடாது. இதெல்லாம் அமரப்படாமல் இருந்தால் உத்தமமான ஐஸ்வர்யமான கணவன் மனைவி கிடைப்பார்கள். இதெல்லாம் நம்ம 9 பொருத்தம் 10 பொருத்தத்தில் பார்த்து இந்த குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் பிளானட்டுடைய பொசிஷன் ரீதியாக, கட்டத்தின் ரீதியாக, கட்ட பொருத்தத்தின் ரீதியாக அப்போ பிளானட் எப்படி அமர்ந்திருக்கு, இவர்களுக்கு தாரம் 1ஆ 2ஆ, முதல் தாரம் நிலை கொண்டு இருக்குமா அல்லது இரண்டாம் தாரம் அமையப்பெறுமா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் அமர்வது குற்றம். அப்போ ஏன்னா தனுசுக்கு அஷ்டமாதிபதியாக வருவார் அந்த சந்திரன். அவர் அஷ்டமாதிபதி 7ஆம் பாவத்தில் அமர்வது, அது அந்த இடத்துல திருவாதிரை நட்சத்திரம் சந்திரன் அமரப்பட்டிருக்குன்னா கட்டாயமாக இவர்களுக்கு ஒரு கள்ள தொடர்பு. அப்போ சந்திரன் பெண் கிரகம், தாய் காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன். அப்போ தாய்க்கு நிகராக தாய் வயசொத்த உள்ள ஒரு பெண்ணோடு உறவு கொண்டாட வேண்டும்ங்கிறது விதிப்பயன் வினைப்பயனோட பிறந்தது. இந்த மாதிரியெல்லாம் குற்றத்தை கண்டுபிடிச்சி கள்ளத்தொடர்பு இதெல்லாம் பார்த்து சீர்தூக்கி திருமண பொருத்தத்தை அமைக்கணும். இதெல்லாம் நான் அமைச்சு கொடுக்குறேன் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய பேர். அந்த அமைக்கிறதுக்கு உண்டான பக்குவமும் அதன் அனுபவமும் கிடைக்கணும். இப்போ இந்த புதன்லாம் கெட்டு போயிருந்து சுக்கிரன் சனி மிங்கிளாக இருக்கும்போது நல்ல சிறப்பான ஒரு ஐஸ்வர்யமான தாம்பத்தியமும் கிடைச்சிரும், நல்ல லைஃப் பார்ட்னரும் கிடைச்சிரும், நல்ல தொழில் மேன்மையும் நல்ல தனப்பிரார்த்தனமும் வாரி வழங்கிடும். தனுசு லக்னம்னு எடுத்துக்கிட்டா சனி சுக்கிரன் புதன் இந்த மிங்கிள் அந்த குரு செவ்வா பார்க்காம இருக்கணும். அந்த சந்திரனோட கூடக்கூடாது. இவர்களுடைய இந்த மாதிரி அமரப்பட்டிருந்தால் சிறப்பான ஒரு வாழ்க்கை, கோடீஸ்வர சம்பத்தை அடைந்தே தீருவார்கள். இதெல்லாம் எழுதப்பட்ட விதிகள்.
இந்த பரிகாரம், பூஜை, புனஸ்காரம், அதை பண்ணி தரேன், அந்த கோயிலுக்கு போங்க உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், இந்த கோயிலுக்கு போங்க உடனே வீடு வாங்கிடலாம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. உருட்டு கப்பல் மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கிறவங்கள நம்பி தான் மக்கள் அலம்போதான வழிய உண்மை எது பொய் எதுன்னு மக்களே மனசை அப்படியே கொலாப்ஸ் பண்ணிடுறாங்க. என்ன ஜோதிடம் உண்மை, உங்களுக்கு என்ன எழுதியிருக்கோ அதன் வாயிலாக நம்ம எப்படி போகணும், நம்மளுடைய விதிப்பயன் வினைப்பயன் எப்படி இருக்குது, தார தோஷம் இருக்கா இல்லையா, திருமண பந்தம் அமைக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே இதெல்லாம் பார்த்து சீர்தூக்கி அமைக்க வேண்டும் நண்பர்களே. தனுசு லக்கணத்திற்கு புதன், செவ்வாய், சனி இதெல்லாம் ஒன்று கூடக்கூடாது. சன்னியாசி யோகத்தில் தழுவிடும். புதன், செவ்வாய், சனி இதெல்லாம் கூடப்பட்டிருந்தா சன்னியாசி தான். கூட சந்திரனும் மிங்கிள் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி ஜாதகத்துக்கு திருமணம் பண்ணி புண்ணியம் இல்லை. அவர்களுக்கு அந்த மனைவி ஸ்தானம் என்பது அவர்கள் இல்லறம் நல்லறமாக இருக்காது. நம்ம திருமண பந்தத்தை அமைக்கும் பொழுது, அமைத்து கொடுக்கும் பொழுது நல்ல சிறப்பாக பார்த்து கவனமாக ஷூட் பண்ணி அதுக்கு தக்கவாறு மேட்ச் பண்ணி முன்னாடியே கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லணும், இது தார தோசை இருக்குது, ரெண்டாம் தாரம் முடிங்கன்னு சொல்லணும். அவங்க கேட்கலைனாலும் விட்டுறணும், என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாம் தாரம் வரும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு உண்மை எது பொய் எதுன்னு புரியும். நம்ம ஜோதிடத்தின் இருக்கப்பட்ட எழுதப்பட்ட விதியை கட்டன்ரைட்டாக அவர்களுக்கு பார்த்து உரைக்கணும். எழுதப்பட்ட விதிப்பயனை வினைப்பயனை எந்த ரூபத்திலையும் மாற்றியெல்லாம் அமைச்சிட முடியாது. ஐயா நாங்கள் இந்த பண்ணுறோம் அதை பண்ணுறோம் நிறைய பேர் மீடியாங்கிற இதில் அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கனால நமக்கு ஒன்றுமே எதை நம்புறனே தெரியாத அளவுக்கு ஆகிட்டு இருக்கு. உண்மையான ஜோதிடங்கிற நிலை இருந்தால் அவன் அந்த பரிகாரம் கிரியாரம் சொல்லி உருட்ட மாட்டான். உருட்டு கப்பல் மாதிரி ஒன்றுமே தெரியாது, நானும் ஜோதிடர்னு சொல்லிட்டு சும்மா அடித்து விடுறத அவங்க தான் வந்து அந்த பவுனா சரியாக போயிருங்க. ஆமாங்க, உங்களுக்கு இவங்களுக்கு இந்த இடத்துல இங்கே போனாலே சரியாக போயிடும், இது பண்ணால் சரியாக போயிடும், அது பண்ணால் சரியாக போயிடும். அவனுக்கு ஜோதிடனுக்கே பார்க்க தெரியல, ஏதோ ஒன்று சொல்லி அடிச்சு விடுதான். மக்களும் இருக்கிறத காசை கொண்டு போய் எங்கே கொட்டேன்னு தெரியாமல் போய் கொட்டிட்டு என்ன அவ வேணால் வாங்கி சாப்பிட்டு ஏப்பம் போடுவான வழி இவர்களுக்கு நடக்குமான்னு பார்த்தா சத்தியமாக நடக்காது. எழுதியிருந்தால் மட்டும்தான் சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும். தீதும் நன்றும் பிரதரவாரா. தனுசு லக்கணம் திருமண பந்தத்தை கவனமாக பார்த்து அமைங்க. மீண்டும் ஒரு லக்கணத்திற்கு உயர்வு தாழ்வுகளை உங்களுக்கு விளக்கி கூறுகிறேன். என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த புக்கிங் நம்பரில் புக் பண்ணி நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ உங்கள் ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் உண்மையான ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளலாம். வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.